இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் உயிர்ப்பு விழா நல்வாழ்த்துக்களை தருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு வரலாற்று நிகழ்வு. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு நமக்கு ஒரு நம்பிக்கை தருவதாக இருக்கிறது. இந்த உயிர்ப்பு நமக்கு வெற்றியாக, நம்பிக்கையாக, வாழ்வாக இருக்க வேண்டும் என உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வாழ்த்துகின்றேன். அன்பானவர்களே, இயேசுவின் உயிர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பதில் தருமா? முதல் உயிர்ப்பு செய்தி இன்றைய சூழலுக்கும் பதில் தருமா என்றால் பதில் தருவதாக இருக்கிறது. இயேசுவின் உயிர்ப்பு இரத்தம், உயிர், வாழ்வு சார்ந்ததாக இருக்கிறது. நமக்காக இரத்தம் சிந்தி உயிரை தந்து அவர் கல்லறையிலிருந்து எழுந்தார் என்பதுதான் வரலாறு தரக்கூடிய உன்னதமான செய்தியாக இருக்கிறது. இந்த உன்னதமான உயிர்ப்பு விழா வழிபாடோடு முடங்கிவிடக் கூடாது, மாறாக வாழ்வோடு இணைந்து விட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வழிபாட்டிலே அல்லேலூயா இயேசு உயிர்த்து விட்டார் என சொன்னோம் என்று சொன்னால் அது போதாது. மாறாக நமது வாழ்வில் இயேசு இருக்கிறார், என்னில் அவர் உயிர்த்திருக்கிறார் என்ற செய்திதான் நமக்கு அந்த உயிர்ப்பை வாழ்வாக்குவதாக இருக்கும். அன்பானவர்களே, இதற்கு என்ன செய்ய? நிக்கொதேமுவிடம் ஆண்டவர் இயேசு சொன்னார், மீண்டும் பிறக்க வேண்டும், தூய ஆவியால் நீங்கள் மீண்டும் பிறக்க வேண்டும். பழைய பாவ வாழ்க்கை, தீமையான வாழ்க்கை அழிந்து விட்டது. புதிய வாழ்க்கை, நம்பிக்கையான வாழ்க்கை, நான் ஒரு விழிப்பு பெற்ற வாழ்க்கையை வாழ்வேன் என்பதுதான் உண்மையான உயிர்ப்பாக வாழ்வாக இருக்கும் என்பது உண்மை. ஆகவே நம்பிக்கை நமக்குள் எழ வேண்டும். உயிர்ப்பு என்பதே நமக்குள் ஒரு விழிப்பு, நமக்குள் நம்பிக்கை, நமக்குள் ஒரு புது வாழ்வு, புதிய மனிதனாக பிறத்தல்.
ஆவியிலும் உண்மையிலும் வழிபடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அன்பானவர்களே, ஆவியில் பிறத்தல், புதிய இதயம், புதிய ஆவியை கொண்டு இருத்தல். இனியவர்களே, இயேசுவின் பணி தொடக்கத்திலே ஆண்டவர் இயேசு சீடர்களை அழைக்கும் போது அழகாக சொன்னார், உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன். நீங்கள் வலைகளை போட்டு மீன்களை பிடிக்கும் இந்த நிலை இனி தேவையில்லை, மனிதர்களை தேடுங்கள். அன்பானவர்களே, இதைத்தான் அவரது உயிர்ப்பும் நமக்கு சொல்லித் தருகிறது. உயிர்த்த ஆண்டவர் தன் அன்பான நண்பர்களை, திருத்தூதர்களை, அன்பு செய்த மக்களை தேடிச் சென்றார். ஆகவே நாம் ஒரு மனிதாபிமானமிக்க நல்ல வாழ்வை அடைய வேண்டும், தேட வேண்டும் என்பதுதான் உயிர்ப்பு தரக்கூடிய உன்னதமான செய்தியாக இருக்கிறது. முதல் ஈஸ்டர் உயிர்ப்பு என்ன சொன்னது? அன்பானவர்களே, மூன்று நிலையில் நான்கு நற்செய்தியிலும் உயிர்ப்பு தரக்கூடிய செய்தியை பார்க்கலாம். ஒன்று, கல் புரட்டப்பட்டது. இரண்டு, ஒளி வீசும் வான தூதர்கள் அங்கு இருந்தார்கள். மூன்று, அவர்கள் ஆண்டவர் இயேசுவை கண்டுகொண்டார்கள். அன்பானவர்களே, இந்த மூன்று நிலைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பில் இருந்தது. என்ன அர்த்தம்? இந்த முதல் ஈஸ்டர் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன? கல் புரட்டப்பட்டிருந்தது. அன்பானவர்களே, நமது வாழ்வில் உள்ள கல், தடைக்கற்கள் புரட்டப்பட வேண்டும். இன்னும் நான் பழைய தீமையை, பழைய பாவத்தை, பழைய பழக்க வழக்கத்தை, பழைய சோம்பலை, பழைய முடங்கி கிடப்பதை, பழைய சித்தாந்தங்களை, பழைய மத வரிகளை, பழைய சாதி வெறிகளை, பழைய ஆண்பெண் வேறுபாடுகளை, பழைய கல்வித்தரம் இவனுக்கு இப்படித்தான் இவனுக்கு இப்படித்தான் என்ற எண்ணங்களை, பழைய அரசியல் தீமைகளை நான் இன்னும் வைத்து கொண்டிருக்க கூடாது. ஒரு புதிய ஆவி கொண்டு புதிய மனிதனாக எழ வேண்டும். என் இதயத்தை மூடி இருக்கக்கூடிய கல் திறக்கப்பட வேண்டும். என் கண்களை மூடி இருக்கக்கூடிய கல் திறக்கப்பட வேண்டும். என் பாதையில் இருக்கக்கூடிய கல் திறக்கப்பட வேண்டும். இந்த விழிப்பு எனக்கு வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவின் முதல் ஈஸ்டர் செய்தி. கல் திறக்கப்பட்டிருந்தது, அதனால் தான் இயேசு உயிர்த்தார். நம்மில் இயேசு உயிர்க்க வேண்டும் என்றால் இந்த கல் திறக்கப்பட வேண்டும். நம்மை மூடியிருக்கும், நம்மை முடக்கி போட்டு இருக்கும், நமது வாழ்வை தவறாக வழிநடத்தும் கற்கள் இனி இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த முதல் ஈஸ்டரின் முதல் நிலையாக இருக்கிறது. நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல உறவு, நல்ல தெளிந்த பார்வை, நல்ல உழைப்பு, நல்ல சுறுசுறுப்பு, எல்லோரோடும் நல் உறவு, மனிதர்களோடு நல்ல உறவு, நல்ல மனிதர்களை பிடிக்க முயற்சி, அனைத்து தவறு, பாவம், தீமைகளை மறந்த நிலை இது இருக்கும் என்றால் கல் திறக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இரண்டாவது பார்த்தோம் என்று சொன்னால், ஒளி வீசும் வெண்ணிற ஆடை அணிந்த சம்மனசுகளை, வானதூதர்களை பார்த்தார்கள். நான்கு நற்செய்தியிலும் அருமையான முழக்கம் இதுவாக இருக்கிறது. அன்பான சகோதர சகோதரி, கல் திறக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நமது மூட பழக்க வழக்கம், பழமை ஒளிந்து நாம் நம் கண்களை திறந்து விட்டோம், நம் இதயத்தை திறந்து விட்டோம், பாதைகளை செம்மைப்படுத்தி விட்டோம் என்றால் நல்ல மனிதர்கள், நம்பிக்கைக்குரிய மனிதர்கள், ஒளி வீசும் மனிதர்கள், இறை அருள், சம்மனசுகளின் பாதுகாப்பு நமக்கு கிடைத்துவிடும் என்பதுதான் முதல் ஈஸ்டர் செய்தியின் இரண்டாவது நிலை. பூட்டி கிடக்கிறோம், இன்னும் நான் வெளிவரவில்லை, பயந்து கிடக்கிறேன், நான் ஒளிந்து இருக்கிறேன், ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பழைய வாழ்க்கையிலேயே படுத்து கிடக்கிறேன் என்று இருந்தோம் என்றால் நல்ல மனிதர்களை, நல்ல வாய்ப்பை, இறை அருளை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் இரண்டாவது நிலையாக முதல் ஈஸ்டர் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. முதல் ஈஸ்டரின் மூன்றாவது நிலை, இயேசுவை பெண்கள் கண்டார்கள், இயேசுவை சீடர்கள் கண்டார்கள், இயேசு அவர்களோடு உறவாடினார், மீன் உண்டார், உங்களுக்கு சமாதானம் என்றார், உலகெங்கும் போய் நற்செய்தியை அறிவியுங்கள் என்றார். இனியவர்களே, இது என்ன அர்த்தத்தை கொடுக்கிறது? நீங்கள் உங்கள் தடைக்கற்களை, இதயத்தை மூடியிருப்பதை, கண்களை மூடியிருப்பதை, செல்லும் பாதையில் தடையாயிருப்பதை உடைத்து விட்டால் பல நண்பர்கள், பல முயற்சிகள், இறை அருள் இவையெல்லாம் கிடைக்கும். நீங்கள் கடவுள் வகுத்த திட்டத்தை காண்பீர்கள். நீ உலகிற்கு ஒளி.
நீ உலகிற்கு உப்பு என்று ஆண்டவர் சொன்னார். உனக்கு பத்து தாலந்தை தந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஐந்து தாலந்தை தந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதை கண்டுகொள்வோம். முடங்கியவர்கள், உறங்கியவர்கள், பழைய நிலையிலே வாழ்பவர்கள், சாதியையும் மத வெறியையும் இன்னும் ஆண்மன் அடிமைத்தனம் இப்படித்தான் என்ற சித்தாந்தங்கள் வைத்திருப்பவர்கள் இயேசுவை நல்ல வழியை காண முடியாது. தங்கள் மனதை திறந்தவர்கள் நல்ல மனிதர்களோடு உறவாடுவார்கள், இறை அருளை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் தங்கள் லட்சியத்தை, தங்கள் திறமையை, தங்கள் தாலந்தை, தங்கள் கனியை பெற்றுக்கொள்வார்கள். அதுதான் இயேசுவை கண்டுகொள்ளுதல். சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்கள். அன்பானவர்களே, முதல் ஈஸ்டர் தரக்கூடிய செய்தியை பார்த்தீர்களா? கல்லறை திறந்தது, கல் புரட்டப்பட்டது, வான தூதர்கள் அங்கு இருந்தார்கள். அவர்கள் ஒளி வீசும் மக்களாக இருந்தார்கள். உயிர்த்தவரை ஏன் இன்னும் கல்லறையில் தேடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் மகிழ்ச்சியோடு வெளியே சென்றார்கள். இயேசுவை கண்டுகொண்டார்கள். இதுதான் முதல் ஈஸ்டர் செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த செய்தி கனிவாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது, வாழ்வாக இருக்கிறது. இயேசுவின் வாழ்வு தொடக்கம் முதல் முடிவு வரை உண்டு. இயேசு என்றும் மாறாதவர். விவிலியம் என்றும் எக்காலத்திற்கும் நல்வாழ்வை சுட்டிக்காட்டுவது. உயிர்ப்பு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த யூபிலி ஆண்டிலே ஒரு அருமையான ஒரு விழிப்பு. விழிப்பாயிருங்கள் அன்பானவர்கள். இந்த மூன்று நிலையும் பாருங்கள். அந்த கல்லறையின் கல் திறக்கப்பட்டு இருந்தது. இன்று பல வழிகள் நமக்கு இருக்கிறது. வளருவதற்கு, உயர்வதற்கு, உறவாடுவதற்கு, நம்மை முன்னேற்றிக் கொள்வதற்கு பல வழிகள் இருக்கிறது. நாம் இன்னும் அந்த சீடர்கள் அறையில் தங்களை வைத்து பூட்டிக் கொண்டது போல நம்மை முடக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது. பல வழிகள் உலகிலே உண்டு, முன்னேறுவதற்கு உண்டு, உறவாடுவதற்கு உண்டு. நல்வழிகளை தேடிக்கொண்டவன் தன்னை மூடியிருக்கக்கூடிய கல்லை திறக்கிறான் என்பதுதான் செய்தி. இது தனிப்பட்ட வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, சமூக வாழ்விலே இருக்க வேண்டும்.
ஒளி வீசும் தூதர்களை காண வேண்டும். இன்றைய சூழலிலும் நல்ல மனிதர்கள், நல்ல தலைவர்கள், நல்ல வழிகாட்டிகள், நல்ல பேராசிரியர்கள், நல்ல முதியவர்கள், நல்ல தாய் தந்தையர், நல்ல நண்பர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நாம் யாரோடு இணைகிறோம் என்பதில் இருக்கிறது. மூன்றாவதாக இயேசுவை காண முடியும். இன்றைய சூழலில் இயேசுவை காண முடியும். எங்கு மகிழ்ச்சி இருக்கிறதோ, எங்கு அமைதி இருக்கிறதோ, எங்கு வளர்ச்சி இருக்கிறதோ அங்கு இயேசு இருக்கிறார். இரண்டு மூன்று பேர் என் பெயரால் கூடியிருக்கும் இடத்தில் இயேசு இருக்கிறார். உங்கள் வாழ்வை உன்னதமாக உயர்த்தும் போது, உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்யும் பொழுது, பிறருக்காக நீங்கள் வாழும் பொழுது, உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சமூகத்தை உயர்த்திட எத்தனிக்கும் பொழுது இயேசுவை நாம் காண்கிறோம். அன்பானவர்களே, இந்த செய்தியை, இந்த விழிப்பை நமது வாழ்வில் எப்படி பார்ப்பது, கண்டுகொள்வது? மூன்று நிலையிலே உங்களுக்கு சொல்லுகிறேன், மனதிலே நிறுத்தி விடுங்கள். ஒன்று, தடை கற்கள் அழிக்கப்பட, விழிப்பு ஏற்பட தனிப்பட்ட வாழ்வில் நீங்கள் நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும், மீண்டும் பிறக்க வேண்டும். தனிப்பட்ட உங்கள் வாழ்வில் நான் உயிர்க்க வேண்டும். நான் இன்னும் சோம்பி இருக்கக்கூடாது, இருப்பதையே வைத்துக் கொண்டு ஓட்டிக்கொண்டு இருக்கக்கூடாது. இன்று என்ன புதியன படைத்து விட்டேன், எதை நல்லதாக செய்து விட்டேன், எதை படித்து விட்டேன், எதை நான் அறிந்து கொண்டேன் என ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட வாழ்விலே முன்னேற வேண்டும். அன்பானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஒரு கணக்கெடுப்பு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஐந்து நிலையிலே மக்கள் தனிப்பட்ட வாழ்வில் விழிப்பாகவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாழ்வு சீரழிந்து விடும் என சொல்லுகிறது. ஒன்று, உங்களுடைய படிப்பை விட, உங்களுடைய திறமையை விட உங்களை ஆளும் பண்பு, இமோஷனல் மேனேஜ்மெண்ட் இருக்க வேண்டும் என சொல்லுகின்றார்கள். இன்று எங்கு, எப்படி, எந்த இடத்தில், எந்த சூழலில் பேச வேண்டும், உயர வேண்டும் என்ற ஒரு ஆளுமை பண்பு, தன் உணர்வு உணர்ச்சிகளை தன்னை ஆளும் பண்பு இருந்தவர்கள்தான் வாழ்வில் வெற்றியடைவார்கள். பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் கத்தி எடுத்துக்கொண்டு செல்லுகின்றார்கள்.
நண்பர்கள் குடிக்கும் போது வெட்டி கொள்கின்றார்கள். வேலை செய்யும் இடங்களிலே சண்டைகள், பிரச்சனைகள் இருக்கிறது. அரசியல் தலைவர்கள் பழமை கருத்துக்களை எல்லாம் பேசிக்கொண்டு மக்களை உணர்ச்சியில் தூண்டுகிறார்கள். இவை நீடிக்கும் என்று சொன்னால் நல்வாழ்வு மலராது. ஆகவே ஒரு விழிப்பு நமக்குள் வேண்டுமென்றால் நம்மை, நம் உணர்வுகளை ஆளும் பண்பு இருக்க வேண்டும். அவர்கள்தான் வாழ்வில் உயிர்த்தவர்கள். இரண்டாவது, இன்றைய சூழலில் தற்காலிகமாக உங்களை பயன்படுத்தும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யூஸ் அண்ட் த்ரோ, பயன்படுத்தி விட்டுவிட வேண்டும். நிறைய அலுவலகங்களில் பார்த்தீர்கள் என்றால் இளைஞர்கள், இளம்பெண்கள் இருக்கின்றார்கள். நாற்பது வயதிற்குள் தள்ளிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. நாற்பது வயதுக்குள் யாரை வைத்துக் கொள்வார்கள்? சரியான திறமை, அந்த அலுவலகத்தை நடத்தும் திறமை, ஒரு தொலைநோக்கு, தன்னை வைத்திருப்பவர்களுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு அறிவு இருந்தால்தான் அவர்கள் நிலைத்து நிற்பார்கள். ஆக ஒவ்வொரு நாளும் என்னை வளர்க்க வேண்டும் என்ற விழிப்பு, உயிர்ப்பு ஒவ்வொரு தனி மனிதரிலும் இருக்க வேண்டும். மூன்றாவது, பாவத்தை பற்றிய எண்ணம் குறைந்து போய்விட்டது. இது தவறு, தீமை, அநியாயம் என்ற எண்ணம் குறைந்து விட்டது. இப்படி இருக்கும் என்றால் அவர்கள் வாழ்வில் அமைதியையும் சமூகத்தில் நல்ல உறவையும் பெறமாட்டார்கள். சீக்கிரமாகவே அவர்கள் வாழ்க்கை முடிந்துவிடும். அநியாயம் பண்ணுகிறேன், ஏமாத்துகிறேன், நன்றாக வாழ்ந்து விடுவேன் என்பது இனி இல்லை. சட்டம் ஆளுநர்களையும் அரசாங்கத்தையும் கூட கட்டுப்படுத்தும் நிலை வந்துவிட்டது. ஆகவே தீமை, தவறு, பாவம் செய்பவர்கள் இனி கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். உங்கள் மனச்சாட்சியும் இனி இந்த சமூகத்தில் தீமை, லஞ்சம், கெட்ட வார்த்தை, கெடுத்தல், பத்திரத்தை மாற்றுதல் செய்தால் நிலைக்க முடியாது. தனிப்பட்ட வாழ்வில் உழைத்து உயர வேண்டும் என்ற விழிப்பு, பாவமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற விழிப்பு வேண்டும் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் செய்தியாக இருக்கிறது. நான்காவது, தனி மனித வாழ்விலே ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள்.
அறம் நிறைந்த வாழ்க்கை. ஒழுக்கம் இல்லை என்றால் சமூகத்தில் புறக்கணிக்கப்படுவீர்கள். இது இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தேடலாக இருக்கிறது. இது இரண்டாயிரத்தி முப்பதில் இன்னும் அதிகமாக இருக்கும். சமூக ஒழுக்கத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் முக்கியம். சரியான நேரம், சரியான பார்வை, சரியான உறவு இவையும் அவசியம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் விழிப்பு. இல்லை என்றால் அரசியல்வாதிகள் கூட என்ன பேசினாலும் அது மக்கள் மன்றம் வந்துவிடும். ஐந்தாவதாக பொறுமை. இன்று இந்த சமூகத்தில் பொறுமை இல்லாமல் அவசரமாக இருக்கிறது. அதனால் தான் நிறைய பேர் அவசரமாக சாலையில் உயிரை விடுகிறார்கள். அவசரமாக நிறைய பேர் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்ளுகிறார்கள். எங்கும் பார்த்தாலும் விபத்து, எங்கும் கொலை, எங்கு பார்த்தாலும் சண்டைகள், எங்கு பார்த்தாலும் நோய்கள். அவசர உணவு, அவசர வாழ்க்கை என்று ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ ஆரம்பித்து விட்டான். கல்லறை விட்டு எழுங்கள், தடை கற்களை புரட்டுங்கள், விழிப்பு அடையுங்கள் என்று ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனது ஈஸ்டர் செய்தியை சொல்லித் தருகின்றார். இரண்டாவது, குடும்பத்துக்கு ஆண்டவர் உங்கள் குடும்பத்தின் தடை கல்லை புரட்டுங்கள். எங்கு பார்த்தாலும் இப்பொழுது விவாகரத்து. ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை வைத்திருக்கிறவன் விவாகரத்து. மூன்று குழந்தைகளை கொன்று கூட இன்னொருவனோடு உறவு. ஐந்து மாத குழந்தையை தொட்டியில் போட்டு கொன்று அடுத்தவனோடு உறவுக்கு ஆசை. குடும்ப வாழ்வு சீரழிந்து கொண்டு இருக்கிறது. அன்பானவர்களே, விழிப்பு வேண்டும். குடும்பத்தில் பணம் பணம், வேலை வேலை என்று அலைவதை விடுத்து கணவன் மனைவி பிள்ளைகள் இணைந்திருத்தல். ஆண்டவர் இயேசு சொல்வாரே, திராட்சை கொடி அந்த செடிகளோடு இலைகளோடு இணைந்திருந்தால்தான் கனி கொடுக்கும். ஆகிய குடும்ப உறவு மிக முக்கியம். விழிப்பாயிருங்கள் என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்றார். இந்த குடும்ப உறவுக்குத்தான், மகிழ்ச்சிக்குத்தான் பணம். சொத்து சுகங்களை, மாடி வீடுகளை வாங்கி, பல பொருட்களை வாங்கிவிட்டு பல குடும்பங்கள் கணவன் இல்லாமல், மனைவி இல்லாமல், பிள்ளைகள் இல்லாமல் தனித்திருக்கிறார்கள். தடை கற்களை புரட்டுங்கள். குடும்பத்தில் நல்லதொரு வாழ்வை மல்ல நல்லதொரு வாழ்வை மலர வைக்க வேண்டும் என்ற எண்ணம் எழட்டும். தடை கற்களை அகற்றுங்கள். கணவன் மனைவி என்ற சம்மனசுகளோடு, பிள்ளைகள் என்ற ஒளி முகங்களோடு பழகுங்கள். நல்ல உறவை, ஆண்டவரை உங்கள் குடும்பத்தில் காண்பீர்கள். இதுதான் உயிர்ப்பு செய்தி.
மூன்றாவதாக, சமூகத்திலே நல்ல விழிப்பு வேண்டும் என்று பாருங்கள். மத வெறிகளை தூண்டக்கூடிய கட்சிகள், சிறுபான்மையினரை அடக்கக்கூடிய கட்சிகள், டெல்லியிலே குருத்தோலை ஞாயிறு நடத்தக்கூடாது என்ற நிலை, கோவில்களை இடிக்கக்கூடிய நிலை, சிறுபான்மையினருக்கு உரிமைகள் மறுக்கப்படக்கூடிய நிலை வளர்ந்து கொண்டு இருக்கிறார். மதவெறியின் உச்சமாக டெல்லியிலே பல்கலைக்கழகத்திலே அதன் முதல்வர் போய் என்ன செய்கிறார்? பள்ளி வகுப்பு அறைகளில், கல்லூரியின் வகுப்பு அறையில் சாணத்தை பூசுகின்றார், மாட்டு சாணத்தை பூசுகின்றார். ஏனென்றால் வெப்பம் அதிகமாக இருக்கிறது, இந்த சாணத்தை பூசினால் குளிர் வந்துவிடும், வெப்பம் இருக்காது. மாணவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? பிரின்சிபல் முதல்வர் அறையில் போய் சாணத்தை பூசுகிறார். என்ன, உங்கள் அறையில் சாணத்தை பூசுகிறோம், நீங்கள் குளிர்ச்சியாக இருங்கள், உங்கள் குளிர்சாதன பெட்டியை எங்கள் வகுப்புகளுக்கு தந்துவிடுங்கள், நாங்கள் குளிர்ச்சியாக இருக்கிறோம். விழிப்பு. அரசியல்வாதிகள் ஏமாற்றிவிடக் கூடாது. மத வெறித்தனங்கள் நம்முடைய சமூக அன்பை, மனிதர்களை தேடுவதை குறைத்துவிடக் கூடாது. விழிப்படைய வேண்டும் என்று யார் நமக்கு இந்த சமூகத்திற்கு இந்துக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இன்னும் புத்த மத, சீக்கிய மத, எல்லா மத மக்களையும் அவர்கள் உரிமையோடு வாழ யார் வழிவகை காட்டுவார்கள் என்ற விழிப்பு நமக்கு வேண்டும். ஏன் கட்சி, என்னுடைய மதம் என்பதினால் நான் ஒரு கலகத்தை உருவாக்கக்கூடிய சூழலை நான் உருவாக்க கூடாது. அந்த என்னை தடுக்கக்கூடிய அந்த கல்லை புரட்ட வேண்டும். நல்ல மனிதர்களோடு, வான தூதர்களோடு, கடவுள் பிள்ளைகளோடு கைகோர்க்க வேண்டும். அங்குதான் உயிர்ப்பை, இயேசுவை, மீட்பை காண்பேன் என்பது உண்மை. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை காண்பதற்கு பெண்கள்தான் ஓடினார்கள் கல்லறை நோக்கி. சீடர்கள் பயந்து போய் கதவை தாளிட்டுக் கொண்டு இருந்தார்கள் என்பது முதல் ஈஸ்டர் தரக்கூடிய செய்தி. என்றும் நாம் விழிப்பாக இருக்கிறோமா, இல்லை என்றால் கதவை தாளிட்டு கொண்டு இருக்கிறோமா? வெளியே வருவோம், விழிப்படைவோம், நம்முடைய தடைக்கற்களை புரட்டுவோம். நிச்சயம் நல் உள்ளங்களின் உறவு கிடைக்கும். உயிர்ப்பு செய்தி நமக்குள் என்று இருக்கும். அதனில் நீங்களோ நானும் மட்டும் வாழ மாட்டோம். உலக மக்கள் அனைவரும் நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு நல்வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். இத்தகைய விழிப்பை பெற்றுக்கொள்ள அனைவரும் இந்த உயிர்ப்பை வாழ்வாக்குவோம். அனைவருக்கும் மீண்டும் உயிர்ப்பு விழா நல் வாழ்த்துக்கள்.